நம் தமிழ்நாட்டில் இருக்கும் இப்ப யூடியூபர் மதன் கௌரி ஆகட்டும், A two D Nanda அவர்களாகட்டும், நான் பாகிஸ்தான் பார்த்ததே இல்லை, இது வந்து வேற மாதிரி எடுத்து போடுறீங்க, தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பாக கைது செய்ய விசாரணைக்கு வருவாங்க, கைது செய்யப்படுவார்கள். முகமது அலி ஜின்னாவை எவ்வளவு கழுவி கழுவி ஊத்துறாங்க, எப்படி காரி காரி துப்புறாங்கன்னு தெரியும். ஏன்னா அந்த ஆள் மதத்தின் அடிப்படையில் தான் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிச்சுட்டு போனது.
A to D Nanda சொல்றாரு, பாகிஸ்தான் மக்கள் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. பாகிஸ்தான் மக்கள் பாவம்னு அவங்களுடைய மைண்ட் செட் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சாதாரண அப்பாவி பொதுமக்கள் நினைச்ச எந்த அப்பாவி பொதுமக்களாவது பயங்கரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்களா? ஆனா அங்க இருக்க மக்கள் அங்க போய் நிக்கிறாங்க. எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணல, நிறைய பேர் வந்து யூடியூபர்ஸ் தான். மதன் பாகிஸ்தான் போலன்னு சொல்றீங்க, ஆனா ஒரு இடத்துல வந்து ஒரு பெண்ணிட்ட வந்து நீங்க கேள்வி கேட்கறீங்க.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேத்து இந்தியாவினுடைய யூடியூபர்ஸ் மற்றும் சாதாரண ஒரு ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து பாகிஸ்தானுக்காக நம் இந்தியாவை வந்து உளவு பார்த்து தகவல்கள் கொடுத்ததாக நேற்று நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த பதிவு. நேற்று வந்து ஜோதி மல்ஹோத்ரா, அர்மான் அகமது, கோவிந்தர் சிங் தில்லான், குல்ஷானா, பானு நஸ்ரீன், இப்படி மொத்தம் ஆறு பேர் வந்து யாமின் அகமது, இவங்க அத்தனை பேர் வந்து இந்தியாவிற்காக பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதனுடைய தொடர்ச்சியில் இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஷாபான் அப்படிங்கிற ஒரு நபரையும், ஒரிசாவின் பூரியில் இருக்கும் ஒரு பெண் யூடியூபர், அவருமே வந்து டிராவலர் பிளாகர் தான். அவருடைய பேர் வந்து பிரியங்கா சேனாபதி அப்படிங்கிற ஒரு பெண் யூடியூபர் வந்து பாதுகாப்பு வலயத்திற்குள், அதாவது வந்து விசாரணை வலயத்திற்குள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதற்காகனா இவங்களும் ஜோதி மல்ஹோத்ராவும் வந்து இரண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸு. அவங்களுக்குள்ள வந்து நிறைய சேட்டிங் இருக்கு, நிறைய போட்டோஸ் எல்லாமே அவங்க சோசியல் மீடியாவில வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து தான் இவங்க வந்து உங்களுக்கு ஏதோ க்ளோஸ் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜோதி மல்ஹோத்ரா முதல்ல வந்து இரண்டு தடவை வந்து பாகிஸ்தானுக்கு போனதாக சொல்லப்படுது. இல்லை, அதையும் தாண்டி அதிகமான முறை வந்து அவங்க அங்க பாகிஸ்தானுக்கு போக வர இருந்திருக்காங்க, பல நாடுகளுக்கும் போயிட்டு வந்திருக்கிறாங்க. இதுல வந்து இவங்களுக்கு ரொம்ப சந்தேகமான விஷயம் என்னன்னா, அவருடைய இன்கமும் அவருடைய எக்ஸ்பென்சஸ்னுடைய டிஃபரன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. அதாவது வந்து இன்னைக்கு அவங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் செலவு இருக்கணும். ஆனா அவங்க அதையும் தாண்டி ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. அங்க பாகிஸ்தான்ல இவங்க போகும்போது ஒரு விஐபி மாதிரி இவங்களை வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷனும் கொடுத்துருக்காங்க ஜோதி மல்ஹோத்ராவுக்கு. அங்க இருக்கும் ஏஜென்ட்டுகள் மூலமாக போலீஸே வந்து இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. போன இடத்துல எல்லாமே வந்து இவங்களுக்கு ராஜ மரியாதை கிடைச்சிருக்கு. அதாவது வந்து இந்தியாவில இருந்து வர்றவங்களை வந்து இந்த அளவுக்கு அவங்க மதிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா இவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டே கிடைச்சிருக்குன்னு சொல்லி நிறைய தகவல்களை வந்து இன்னைக்கு சொல்றாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்த இந்த பெண்ணை வந்து, அதாவது இவங்களுக்கு என்ன தகவல்கள் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி இப்ப வரைக்கும் வெளியிடல. அந்த பிரியங்கா சேனாதிபதி வந்து இப்ப ஒரு போஸ்ட் ஒண்ணு நேத்து போட்டிருக்காங்க. அதாவது வந்து இவங்க வந்து இப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது, நாங்க சும்மா சாதாரணமா ஒரு நண்பர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ஐஏ வந்து ஒரு உளவுத்துறை அமைப்பு டக்குன்னு போய் ஒரு பெண்ணையோ அது ஒரு ஒரு நம் நாட்டில் இருக்கும் பெண்களுக்கு வந்து அதிகமாக மதிப்பு கொடுப்பாங்க இங்க இருக்கும் ஆண்கள் எல்லாருமே. ஒரு கவர்மெண்ட் போய் டக்குன்னு போய் அவங்கள வந்து உள்ள ஒரு விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர்றது வந்து அவ்வளவு சாதாரண விஷயமாக இல்லை. இப்ப வந்து அவங்கள வந்து பாதுகாப்பா வேற இடத்துல வச்சு அவங்கள்ட்ட வந்து கேட்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கறந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து இன்னைக்கு இரண்டு ஆண்கள், ஒன் ஒருத்தர் வந்து உத்தரப்பிரதேசம், இன்னொரு பெண் வந்து பூரி, ஒடிசாவில் இருக்கும் பூரியில வந்து அவங்க கைது செய்யப்பட்டு விசாரணையில இருக்கிறாங்க. இப்ப அதை தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது நம் தமிழ்நாட்டில் இருக்கும் இப்ப யூடியூபர் மதன் கௌரி ஆகட்டும், ஏ டூ டி நந்தா அவர்களாகட்டும், இதற்கு முன்னாடி அவங்க போட்ட பதிவுல பார்த்தோம்னா மதன் கௌரி வந்து நான் பாகிஸ்தான் வந்திருக்கேன், இங்க இருக்கும் பாகிஸ்தான்கள் இந்துக்கள் மற்ற மதத்தினர் வந்து இங்க சந்தோஷமாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நான் இவங்கள்ட்ட கேட்டேன். இந்த பெண் வந்து நாங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பதில் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு முத போட்டிருந்தாங்க. ஆனா இப்ப மதன் கௌரி என்ன சொல்றாருன்னா, நான் பாகிஸ்தான் பார்த்ததே இல்லை, இது வந்து வேற மாதிரி எடுத்து போடுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு நீங்க எதுக்கு பதறீங்க? பதறணுங்கிற அவசியமே இல்லை. அதாவது அன்னைக்கு இருக்கும் நம்மளுடைய உளவுத்துறைக்கு தெரியும் யாரு வந்து என்ன தப்பு செஞ்சிருக்காங்க, பண்ணியிருந்தாங்க தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பாக கைது செய்ய விசாரணைக்கு வருவாங்க, கைது செய்யப்படுவார்கள். அதனால வந்து பதட்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. எங்களுக்குமே வந்து நீங்க தவறு செஞ்சிருக்க கூடாதுன்னு தான் நாங்களும் நினைக்கிறோம். ஏன்னா சாப்பாட்டை இங்க சாப்பிட்டுட்டு பாசத்தை வந்து நீங்க பாகிஸ்தானுக்கு காட்டுறீங்க இல்லையா? இப்ப பெகல்காம் தாக்குதல் நடக்கும்போது நீங்க என்ன சொல்றீங்கன்னா ப்ராபப்ளி பாகிஸ்தான் பாகிஸ்தானாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தாக்குதல் நடந்த இரண்டு மணி நேரத்திலேயேவும் த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு, லஷ்கர் இ தைபாவினுடைய கிளை அமைப்பு ரெண்டு மணி நேரத்துல அப்படியே கெத்தா சொல்றாங்க, நாங்க இது சொல்றதுல எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கு அப்படின்னு. ஏன்னா இந்த விஷயத்த செஞ்சது நாங்க தான், எப்படி பெகல்காம் தாக்குதல்ல நீ ஹிந்துவான்னு கேட்டு கேட்டு கொண்டது நாங்க தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டது வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான். ஆனா நீங்க அதை என்ன சொல்றீங்க, ப்ராபப்ளி பாகிஸ்தானியர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. இது வந்து மக்கள் யாருக்குமே உண்மையிலேயே பிடிக்கல. அதே மாதிரி ஏ டு டி நந்தா அவர்கள் வந்து அஹ் முகமது அலி ஜின்னாவை வந்து இந்த அளவுக்கு அவர் தூக்கி பிடிச்சிருக்காரு, இந்த அளவுக்கு அவசியமே இல்லை. பாகிஸ்தான் மக்கள்கிட்ட கேட்டா தெரியும் முகமது அலி ஜின்னாவை எவ்வளவு கழுவி கழுவி ஊத்துறாங்க, எப்படி காரி காரி துப்புறாங்கன்னு தெரியும். ஏன்னா அந்த ஆள் மதத்தின் அடிப்படையில் தான் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிச்சுட்டு போனது. பிரிச்சுட்டு போன முகமது அலி ஜின்னா சும்மா ஒண்ணும் இல்லை, அங்க இருக்கும் இந்து மக்களை வந்து பாடாப்படுத்தி பேயா ஆட்டியிருக்காப்புல. இருபத்தி நாலு பர்சன்ட் இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது இருபத்தி நாலு பர்சன்டாக இருந்த இந்துக்கள், பாகிஸ்தானுடைய இந்துக்கள் இன்னைக்கு வந்து ஒன்றரை பர்சன்ட்டுக்கு கீழே இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கும் அங்க இருக்கும் மிகப்பெரிய மௌலானாக்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, நாங்களாம் அப்பெல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருந்தோம். இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் எங்க அம்மா கூட கோயிலுக்கு போயிருக்கேன். மாடெல்லாம் எங்க வீட்டுல இருந்துச்சு. ஆனா அடிக்கு பயந்து நாங்க வந்து எங்க பெண்கள் பாதுகாக்கணுங்கிற ஒரே விஷயத்துக்காகத்தான் நாங்க வந்து இஸ்லாமியர்களாக மதம் மாறணும்னு இன்னைக்கு இருக்க எத்தனையோ மௌலானாக்கள் வந்து ரோட்ல இறங்கி இப்ப இல்ல பல வருடங்களாக அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அங்க இருக்கும் இந்துக்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ரெண்டு பேருக்கு நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன தெரியும்? அங்க இருக்கும் ஒவ்வொரு யூடியூபர் வந்து ரெண்டு வீடியோ தான் போடுவாங்க. அங்க இருக்கும் இந்துக்களுடைய நிலைமை என்னன்னு சொல்லிட்டு அடுத்த தடவை அவங்க காணாம போயிருவானுங்க. இப்பெல்லாம் ஒருத்தர் ஒரு சமீபமா ஒரு மூன்று மாசத்துக்கு முன்னாடி அங்க வந்து ஸ்கூல் படிக்கும் பிள்ளைகளுடைய நிலைமை என்னன்னு சொல்லி எடுத்து போட்டிருந்தாங்க. அங்க வந்து ஒரு கோயில் இருக்கு. நம் நாட்டில இருக்கும் பெரிய பெரிய க பெரிய பெரிய கோயில்களை ஃபுல்லா அங்க டெமாலிஷ் பண்ணிட்டானுங்க. பண்ணிட்டு அதை வந்து டாய்லெட் ஆகவும் பாத்ரூம் ஆகவும் ஆஹ் ஆடு மாடுகளை கட்டி போடுற ஒரு ஒரு வீடு மாதிரி, அதாவது ஒரு கொட்டகம்னு சொல்லுவாங்க, அந்த கொட்டகம் மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க அங்க இருக்க கோயில்கள்ல. ஆனா அங்க இருக்கும் பெண்கள், அங்க இருக்கும் இந்து மக்கள் வந்து ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ள டிராயிங் மட்டும் தான் வரைஞ்சிருக்காங்க. வந்து அந்த சிலைகள் எல்லாம் இருக்காது. அவங்க கும்பிடுற கோயில்கள்ல சிலை இருக்காது, போட்டோஸ் மட்டும் தான் இருக்கும். இப்ப ராமர் போட்டோனா ராமர் போட்டோ, சிவன் போட்டோனா சிவன் போட்டோ, அப்படி அதை கூட வாங்க அவங்களுக்கு வசதிகள் இல்லாம மேக்சிமம் வந்து அவங்க கையிலேயே டிராயிங் பண்ணி அதை வந்து சாமியா அந்த மக்கள் கும்பிட்டுட்டு இருக்காங்க. இதை கூட அங்க இருக்கிறவங்க விட மாட்டாங்க. அப்படி ஒரு கோயில்ல வந்து அது வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அந்த அமைப்பு, அந்த இஸ்கான் அமைப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கோயில் வீடு மாதிரி தான் அதனுடைய அமைப்பு இருக்கும். அதுல இருந்து பிள்ளைகளை வந்து ஒரு இளம் பெண், அவங்களோட ஃபேஸ் அவங்க காட்டவே இல்லை கடைசி வரைக்கும். அந்த பெண் படிச்சு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கும் குழந்தைகளை வந்து அந்த கோயிலுக்குள்ள வச்சு ரகசியமாக படிப்பு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுதான் அங்க இருக்கு. இதுக்கு முன்னாடியே தப்பி தவறி பஞ்சாப் சிந்து மாகாணத்துல வந்து படிச்சு வந்து வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் தான் படிச்சிருக்கோம்னு வெளியே கூட சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கவர்மெண்ட் வேலை எதுவுமே அந்த மக்களுக்கு வந்து கிடைச்சிருக்காது. அப்படி வந்து ஒரு பயந்த மாதிரி வாழ்க்கையை தான் வாழ்றாங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண் அங்க இருக்கும் குழந்தைகள் நீங்க படிச்சு என்ன ஆகணும்னா, படிச்சு நாங்க வந்து இன்னும் நாலு பேருக்கு நாங்க கல்வி சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. எதுக்கு வந்து அந்த பகுதி மக்கள் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேங்கிறாங்கன்னா, அதிகமாக அந்த பத்து வயசு பன்னிரெண்டு வயசு குழந்தைகளை வந்து அவங்க டியூஷன் அனுப்புறாங்க இல்லையா, அங்க அனுப்பும் குழந்தைகளை அங்க இருக்கும் வாத்தியார்கள் வந்து அந்த குழந்தைகளை வந்து கெடுத்துடுறாங்க. இதை வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போனா அங்க இருக்க அந்த ஜட்ஜு, அங்க லாயர்ஸ் இருக்க அந்த கேடு கட்டவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, அந்த பத்து வயசு பன்னெண்டு வயசு குழந்தைகளை என்ன வந்து ஹோம்க்கு அனுப்பிச்சிடுறாங்க. இப்ப பத்து வயசா எட்டு வருஷம் முடிஞ்சு முடியிற வரைக்கும் அவங்க ஹோம்ல இருக்கணும். ஹோம் முடிஞ்சு பதினெட்டு வயசு ஆனதுக்கு பிறகு மறுபடியும் அந்த பிள்ளையை கெடுத்த வாத்தியாருக்கே அந்த பிள்ளைகளை கட்டி கொடுங்கிறாங்க. அந்த வாத்தியார்கள் நாற்பது வயசு ஐம்பது வயசு கழட்டு பள்ளிகளா இருக்கீங்க, அவங்களுக்கு போய் பத்து வயசு பன்னெண்டு வயசு பிள்ளைகள் எப்படி கட்டி வைக்க முடியும்? கேட்டா நாங்க சரியா லாப்படி வர்றோம், நாங்க இஸ்லாமிய லாப்படி வர்றோம் அப்படிங்கிறாங்க. இந்த சரியா லாவும் இஸ்லாமிக் லாவும் இப்படி கேடு கட்ட ஒரு கிழவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு எங்க சொல்லுது? அப்படியே அந்த
இப்ப சமீபத்துல தான் ஒரு போன வருஷம் நடந்த ஒரு இஷ்யூ, பத்து வயசு குழந்தை டியூஷன் போன பிள்ளைய அவங்க சாரே அந்த குழந்தைக்கு எடுத்துட்டாங்க. கோர்ட்ல இப்ப நான் சொன்ன மாதிரிதான் ஜட்ஜ்மெண்ட் வருது. இந்த எட்டு வருஷத்துக்கு இந்த குழந்தை போய் ஹோம்ல இருக்கட்டும், பதினெட்டு வயசு முடிஞ்சோடனே அவனுக்கே கட்டி வைங்கிறாங்க. அந்த தகப்பன் அழுகுறாரு, அந்த பிள்ளை ஏன்ட்ட கொடுத்துருங்க நாங்க வளர்க்குறோம்ட்டு கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. அந்த பாப்பா அந்த வேன்ல உட்காந்து அப்படியே கையை பிடிச்சிட்டு அழுகுது. எனக்கு ஹிந்தியில சொல்லுது, அப்பா என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போங்கிறாரு. அந்த தகப்பே என்ன செய்ய முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே பரிதவிச்சு நின்று அழுகுறாரு. எதுவுமே செய்ய முடியல. அந்த குழந்தைய ஹோம் தான் அந்த நாய் மாதிரி அந்த வேன் பின்னாடியே ஓடுறாரு. இன்னைக்கும் நடக்குது அங்க ரெண்டு ஒரு அந்த ஹிந்து மக்களினுடைய லைஃப் ஸ்டைலை எடுத்து போடுற ரெண்டு வீடியோக்கு மேல யாருமே இது வரைக்கும் அங்க போட்டதே இல்லை. இப்ப யூடியூபர்ஸ்க்கெல்லாம் ஒண்ணு தெரியுமா, இங்க நம்மள இருக்க யூடியூபர்ஸ் வந்து ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வந்து பெரிய விஷயம். ஏன்னா நம்ம தமிழ் தமிழ் தான் நமக்கு தெரியுது, அந்த அளவு தான் இருக்கு. ஆனா அங்க இருக்கும் வந்து உருது ஹிந்தில இருக்கிறாங்க இல்லையா, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை அங்க இருக்கும் இஸ்லாமிய யூடியூபர்ஸ் தாண்ட விட மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா, இப்ப இப்ப நடந்தது ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி நடந்தது. அந்த பெண் பேர் வந்து மோனிஷா. அந்த ஹிந்து பெண் வந்து ரொம்ப ஒரு அளவான வீடு, அன்றைய வாழ்க்கையை வந்து அவங்க போஸ்ட் பண்றாங்க. ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆகுது. ஒன்னு அதாவது ஒரு ஒரு ஐம்பதாயிரத்தை தான் தாண்டி இருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அதே மாதிரி லோகோ வச்சு சின்ன ஒரு டாட் மட்டும் வச்சு அதே மாதிரி ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த பெண்ணு தானட்டு எல்லாரும் இங்கிட்டு வந்துடுறாங்க. இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து வியூஸ் குறையுது. அதான் அந்த பெண் வந்து சொல்றாங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு, அவங்க வந்து லைட்டா ஒரு சின்ன சேஞ்ச் தான் பண்ணிருக்காங்க, நீங்க வந்து எனக்கு நீங்க ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறாங்க. இப்ப எதுக்காக அப்படி செய்யறாங்கன்னா, இப்ப அங்க இருக்கும் ஹிந்து மக்களுடைய யூடியூபர்ஸ நம் இந்தியாவில் இருக்கும் மக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு வியூஸ் அதிகமா போகுது, அவங்களுக்கு அது ஒரு இன்கம் வருது. அவங்கள பார்த்தா பஞ்சத்துல அடிபட்ட மக்கள் மாதிரி இருப்பாங்க அங்க இருக்க ஹிந்து மக்கள் எல்லாமே. அப்போ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆஹ் வடக்கு அதாவது வடநாட்டு இளைஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்க சைக்கிள்ல போய்கிட்டு இருப்பாங்க, நடந்து வேலைக்கு போவாங்க. இவங்க இங்க இருந்து அவங்களுக்கு பணம் அனுப்பி நீங்க ஒரு பைக் வாங்கிக்கங்க, உங்க வீட்டை வந்து நீங்க சரி பண்ணிக்கங்க, ஒரு நல்ல ட்ரெஸ் கூட போட அவங்களால முடியாது அந்த பெண்களுக்கு. அப்ப இங்க இருக்கும் சகோதரிகள் நம்மள மாதிரி எங்களை மாதிரி இருக்க சகோதரிகள் அவங்களுக்கு வந்து ஒரு பணம் கொடுத்து நீங்க ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கோங்க, நீங்க ஒரு ஒரு பூ வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்து ஒரு பெண் வந்து இயற்கையாவே விரும்புவாங்க. அது கூட வாங்குறதுக்கு அவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகளை வந்து அவங்களால சம்பாதிக்க விட மாட்டேங்கிறாங்க. ஒரு வேலைக்கே போனாலும் அங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு தான் முன்னுரிமை தவிர அங்க இருக்க ஹிந்துக்களுக்கு இல்ல. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு பேசணும். அதே மாதிரி முகமது அலி ஜின்னா மாதிரி கேடுகட்ட ஆளு, ஒரு மோசமான ஆளு உலகத்திலே இல்லைன்னு சொல்லி பலூச் மக்கள் சொல்லுவாங்க. ஏன்னா பலூச் மக்களை வந்து அவங்களும் இஸ்லாமியர்கள், பாகிஸ்தான்ல இங்க இருக்கும் முக்கியமான பஞ்சாப், சிந்து எல்லாருமே அங்க இருக்கும் இஸ்லாமியர்கள். ஆனா ஒருத்தர் ஒருத்தர் வந்து அவங்க இஸ்லாமியர்களை ஏத்துக்கிற மாட்டாங்க. பலூச் மக்களை அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்காங்க, அவ்வளவு கேவலப்படுத்திருக்காங்க. அதனாலதான் நீங்க எதுவுமே தெரியாம பாகிஸ்தானுக்கு வந்து ரொம்ப பாசம் காட்டாதீங்க. அதுதான் இங்க இருக்கவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. உங்களை வந்து இப்ப நீங்க பாகிஸ்தானுக்கு போறது வர்றது யாரும் தவறு சொல்லல.
ஆனா நீங்க பேசின விதம் வந்து யாருக்குமே பிடிக்கல. நீங்க எதுக்காக பாசத்தை அவ்வளவு தூரம் அங்க காமிக்கிறீங்க? இப்ப வந்து ஹரியானா ஹரியானா ஹரியானாவுல ஹிசார் அந்த மாவட்டத்தின் எஸ்பி ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இந்தியாவில் இருக்கும் யூடியூபர்ஸையும் செலிபிரிட்டிஸையும் பாகிஸ்தான் வந்து மிஸ்யூஸ் பண்ணுது. அதாவது தங்களுடைய நாட்டுக்காக பணம் கொடுத்தோ வேறு வகையிலையோ ஆசை காட்டி அவங்கள வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க, தங்க நாட்டுக்காக வேலை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனா சொல்றாரு. அதவே இன்னைக்கு உத்தரப்பிரதேச இது ஒரிசாவில் இருக்கும் எஸ்பி ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர்ல அப்படி பல எஸ்பிக்கு, ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் அது. உங்களுக்கு வந்து இப்ப பத்து லட்சம் இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்கன்னா நீங்க வந்து என்ன செய்யணுமோ அதை செய்யறதை விட்டு போட்டு பக்கத்து வீட்டுக்கு பாசம் காட்டுறதுனால எல்லா மக்களுக்கும் கண்டிப்பாக கோபம் வரத்தான் செய்யும். நீங்க பதற வேண்டிய அவ நீங்க தப்பு பண்ணணும்னா யாரும் பதற வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப மதன் கௌரி ஆகட்டும், ஏ டு டி நந்தாவாகட்டும், உங்களுடைய வீடியோ எல்லாம் பார்த்தா கண்டிப்பா எல்லாருக்கும் எரிச்சல் தான் வருது. நீங்க எரிச்சல் வர்ற மாதிரி தான் நீங்க பேசுறீங்க. ஏன்னா நம்ம என்ன பேசணும், இப்ப பெகல்காம் தாக்குதலை வந்து நீங்க அப்படி ரொம்ப கேஷுவலா எடுத்துட்டு போறீங்க. அந்த நாட்டு பாகிஸ்தான் மக்களை வந்து அதை வந்து கண்டிக்கிறாங்க. இது வந்து எப்படி வந்து நீ ஏன்னா நம்மளே இங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நீ எதுக்கு இந்த தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி அங்க கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நீங்க அதை வந்து ஜஸ்ட் லைக் அதாவது எல்லாத்தையும் கடந்து போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா தண்ணி இல்லாட்டி அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க நம்ம நம்ம கஷ்டம் இல்லையா? அங்க அடிபட்டு செத்தவங்க நம்மளுடைய சகோதரர்கள் இல்லையா? இது வந்து நம்மகிட்ட கேமரா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம எதையுமே பேசக்கூடாதுங்கிறது தான் இங்க இருக்கும் மக்களுடைய கருத்து.
A to D Nanda சொல்றாரு, பாகிஸ்தான் மக்கள் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. பாகிஸ்தான் மக்கள் பாவம்னு அவங்களுடைய மைண்ட் செட்டு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அங்க பிறக்கும் குழந்தை கூட காஷ்மீர் பனேகா பாகிஸ்தான், அதாவது காஷ்மீர் நம்மளுடையது, ஹிந்துஸ்தான் நம்மளுடையது, முதல்ல பாகிஸ்தான் தான் இருந்துச்சு, பாகிஸ்தான்ல இருந்து பிரிச்சுதான் இந்தியாவை கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லி வளர்க்குறாங்க. இப்பயுமே பிப்ரவரி அஞ்சு வந்து நமக்கு காஷ்மீர் டே அப்படின்னு சொல்லி ஒரு காஷ்மீர் டே கொண்டாடுறாங்க. அந்த மக்களை அப்படி மூளை செலவு செஞ்சு ஒரு முட்டாள் மாதிரி அந்த மக்களை ஆக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஊர்ல ஒரு வாத்தியார் இறந்தா மத்த வாத்தியார்கள் போய் நிற்பாங்க, போலீஸ்கார் இருந்தா நிறைய போலீஸ் போய் நிற்பாங்க, ஒரு லாயர்ஸ் ஒரு லாயர் இருந்தா மத்த லாயர்ஸ் போய் நிற்பாங்க. ஆனா அந்த நாட்டுல இப்ப பெகல்காம் தாக்குதலுக்கு நம்ம பதில் தாக்குதல் கொடுத்தோம் இல்லையா, அதுல ஒரு தீவிரவாதி இறந்திருக்கான். அந்த தீவிரவாதிக்கு அங்க இருக்கும் கவர்மெண்ட் போய் நிக்குது, அங்க இருந்து ராணுவம் போய் நிக்குது, அங்க இருக்கும் லோக்கல் மக்கள் போய் பல ஆயிரம் பேர் நிக்கிறாங்க. அப்ப அவங்க எப்படி அவங்க தீவிரவாதின்னு சொல்றதா பயங்கரவாதின்னு சொல்றதா? சாதாரண அப்பாவி பொதுமக்கள் நடந்த எந்த அப்பாவி பொதுமக்களாவது பயங்கரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்களா? ஆனா அங்க இருக்கும் மக்கள் அங்க போய் நிக்கிறாங்க. அந்த வீட்டுல ஒவ்வொருத்தனுமே வந்து தீவிரவாதியா தான் இருப்பான். அவங்க பேசுற பேசலாம் பார்த்தா நான் என்னைக்கா இருந்தாலும் இந்தியாவை வந்து நாங்க அழிச்சு கட்டுவோம், ஒழிச்சு கட்டுவோம், காப்பீர்களை வந்து நாங்க விட மாட்டோம்னு ஒரு சின்ன ஸ்கூல் குழந்தை சொல்லுவோம். அங்க இருக்க ஸ்கூல் குழந்தை அப்படிதான் பேசும். நான் கர் குஸ்க மாறேங்க அப்படின்னு ஒரு பையன் சொல்லுவான். அவனுக்கு வயசு என்ன இருக்கும் தெரியுமா? பன்னெண்டு வயசு இருக்கும். அதை விட்டா உன்னை இந்தியாவை பத்தி நீ என்ன, ஹிந்துஸ்தானை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டாலே எனக்கு ஹிந்துஸ்தான் சொன்னாலே எனக்கு கோபம் வருது, எனக்கு ரத்தம் சூடாகுது, எனக்கு ரத்தம் கொதிக்குதுன்னு அந்த பையன் சொல்லுவான்.
எல்லாமே பார்த்தோம்னா பத்து வயசு பன்னெண்டு வயசுலயும் அங்க இருக்கும் மதரசாக்கள்ல அவங்களுக்கு சொல்ல சொல்லி கொடுக்கக்கூடியதே அதுதான். நம்ம வந்து பெருசு வளர்ந்தானா நம்ம ஜிஹாதி ஆகணும், முஜாஹித் ஆகணும், நம்ம வந்து ஹிந்துஸ்தானை ஒழிக்கணும் தான் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இது அங்க இருக்கும் நிறைய மௌலானாக்களேவும் ஆமா நாங்க அப்படிதான் சொல்லி கொடுத்தோம், இப்ப எங்களுக்கு நாங்க ஏன் இப்படி சொல்லி கொடுத்தோம் தெரியுது. ஏன்னா இன்னைக்கு அவன் பிச்சைக்காரன் ஆயிட்டான், அவங்களுக்கு எந்த விதமான ஒரு சோர்சஸ் இல்லை. இன்னைக்கு போய் ஐஎம்எஃப்ல போய் கடன் கூட வாங்க தகுதி இல்லாம இங்க இருக்கும் அரப் கண்ட்ரிஸ்ல சவுதி, துபாய், கத்தார், குவைத் இந்த நாட்டுகளுக்கு போறாங்க. அங்க போயிட்டு பிச்சை எடுக்கிறாங்க. அவங்க அடிச்சு துரத்தி விடுறாங்க அந்த நாட்டுல இருந்து. சவு சவுதிக்கு உம்ராவுக்கு போறாங்க, மக்காவுக்கு உம்ரா போறாங்க, ஹஜ்ஜுக்கு போறவங்க எல்லாம் கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் பேருக்கு மேல இப்ப சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட அடிச்சு துரத்தி விட்டாங்க. ஏன்னா அங்க போய் பிச்சை எடுக்கிறாங்க பெண்களை வந்து அப்படியே அந்த கா காபத்துல்லாக்கு பக்கத்திலேயே ஒரு போலீஸ்காரெல்லாம் வந்து அடிச்சு துரத்தி விடுறாரு. இங்க வந்து நீ எங்க நாட்டை கேவலப்படுத்துற, எங்க நாட்டை அசிங்கப்படுத்துற அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அடிச்சு துரத்தி விடுறாங்க. சரியா? அந்த நாட்டு மக்களை வந்து கவனிக்க த தவறியது அந்த கவர்மெண்ட். அந்த கவர்மெண்ட் இப்படி கேடு கட்டு இருந்துமே அது திருப்பி கேள்வி கேட்காதது அந்த மக்களினுடைய தவறு. சரியா? இங்க இங்க நம்ம நாட்டுல வாழ்ந்துகிட்டு இங்க வந்து எல்லா சோர்சஸையும் அனுபவிச்சுட்டு நீங்க பாகிஸ்தானுக்கு வந்து பங்காளி மாதிரி பேசினா கண்டிப்பா மக்கள் கோபம் தான் படுவாங்க. கண்டிப்பா சோசியல் மீடியாவுல வந்து உங்களை வந்து கைது செய்யுங்கன்னு சொல்லுவாங்க, உங்களை விசாரணைக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க அந்த மக்களினுடைய மனசுல வந்து ஒரு ஆதங்கம் இருக்கு. அது கோபம், ஆதங்கம், வருத்தம் அப்படி கூட எடுத்துக்கலாம் நம்ம. மற்றபடி வந்து நீங்களும் வந்து துரோகியாக இருக்கக்கூடாதுங்கிறதுல எல்லா மக்களுமே நினைக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணல, நிறைய பேர் வந்து யூடியூபர்ஸ் தான், டிராவலர் பிளாகர்ஸ் தான். அவங்க ஒரு ஒரு சிலர் தான் ஸ்டூடெண்ட், மற்ற எல்லாருமே பார்த்தோம்னா யூடியூபர்ஸ். அதனால வந்து மக்களுக்கு அந்த பயம், ஒரு ஆதங்கம் இருக்கத்தான் செய்யும். இதை வந்து நீங்க பதட்டத்தோட பதிவு போடுறது வந்து எந்த மக்கள் யாருமே வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க. மதன் கௌரிக்கும் ஆகட்டும், ஏ டு டி நந்தா அவர்களுக்கும் தான் இது. மதன் பாகிஸ்தான் போலன்னு சொல்றீங்க, ஆனா ஒரு இடத்துல வந்து ஒரு பெண்ணிட்ட வந்து நீங்க கேள்வி கேட்குறீங்க, நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க, நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கோம்னு சொல்லி ஒரு பெண் சொல்ற மாதிரி ஒரு வீடியோ, அது உண்மையாக இருக்கா இருக்கா என்னன்னு எனக்கும் தெரியல. ஆனா இப்ப கிளிப்பை பார்த்துட்டு தான் நானும் சொல்றேன். ஆனா உண்மையிலே ஒரு பாகிஸ்தான் ஒரு ஹிந்து பெண் வந்து முகத்தை நேரா கொண்டு வந்து எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க. அவங்களோட ஃபேஸை வந்து பிளார் பண்ணிருவாங்க. ஏன்னா பெரும்பாலும் வந்து அந்த பெண்களுக்கு அங்க பாதுகாப்பு இல்லாத பாதுகாப்பு இல்லை. அதனால அவங்க எப்பயுமே வந்து பெண்கள் முகத்தை வந்து சரியா காட்ட மாட்டாங்க. ஒரு சில இங்கிருந்து போற யூடியூபர்ஸுமே வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ஃபேஸை வந்து பிளார் பண்ணிடுவாங்க. அதாவது வாய்ஸ் மட்டும் தான் கேட்குற மாதிரி தான் அங்க இருக்கும் பெண்கள் சொல்லுவாங்க. இது முக்கியமான விஷயம் வந்து அங்க இருக்கும் கல்வியில வந்து என்னென்ன மாதிரி விஷயங்களை வந்து அவங்க புகுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வெளியே கொண்டு வந்தது அங்க பஞ்சாப் யூனிவர்சிட்டியில இருக்கும் ஹிந்து மாணவர்கள் தான். அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அப்ப ஆண் பெண் அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய ஃபேஸ் எல்லாமே வந்து காட்டாம அந்த டெக்ஸ்ட் புக்ல என்னென்ன இருக்கோ, ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் என்னென்ன தவறுகள் அவங்க சொல்லியிருக்காங்களோ எல்லா இந்தியா பாகிஸ்தானுக்கும் நடந்த வார்ல எல்லாமே பாகிஸ்தான் தான் வின் பண்ணுச்சு, இந்தியாவை வந்து நம்ம அடிச்சு துவைச்சிட்டோம் அப்படின்னு தான் அதுல எழுதியிருக்கு. அதே மாதிரி வந்து பல விஷயங்கள் நம்மளால வந்து அதாவது எல்லாமே வந்து நமக்கு பாசிட்டிவா இருக்கிற விஷயங்களை பூராமேவும் அந்த மக்களுக்கு வந்து வேற விதமாக திருத்தி திருத்தி அதாவது திருச்சி திருச்சி சொல்லியிருப்பாங்க. இதை எல்லாமே அங்கிருந்து ஹிந்து மாணவர்கள், யூனிவர்சிட்டி மாணவர்கள் வெளியே கொண்டு வந்தாங்க. அவங்க உயிருக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதுனால அங்க இருக்கும் ஹிந்துக்கள் வந்து முகத்தை காட்ட மாட்டாங்க. இப்ப ஏதாவது ஒரு கடையிலேயே போய் அவங்க சொன்னாலுமே தயங்கி தயங்கி தான் அவங்கள பதில் சொல்லுவாங்க. அப்படியே பாகிஸ்தான்ல இருக்கிற மக்கள் எல்லா மக்களும் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதாக சொன்னது தவறு. இன்னொன்னு பார்த்தோம்னா, மூன்று மாசத்துக்கு முன்னாடி ஒரு கிறிஸ்தவரை உயிரோட எரிச்சாங்க. அங்க தன்னுடைய மனைவி ஒரு பதிமூணு வயசு குழந்தை முன்னாடி அவங்கள கட்டி வச்சுட்டு அந்த கிறிஸ்தவர் அவரு அவர் செஞ்ச தவறு என்ன தெரியுமா? ஒண்ணுமே இல்லை. அங்க நடக்கும் அதாவது அந்த கிறிஸ்தவர்களுக்கு ஜெபம் பண்றதுக்கு தன்னுடைய வீட்டின் ஒரு பகுதியை கொடுத்தாரு, அவ்வளவுதான். அந்த வீட்டு முன்னாடி சிலுவை சிம்பிள் போட்டிருக்காங்க. அங்க இருக்கும் மக்கள் அந்த சண்டே போய் ப்ரேயர் பண்றதுக்காக இடம் இல்லைங்கிற தன்னுடைய வீட்டை கொடுத்திருக்காரு. ஒரு பகுதி, சின்ன பகுதி தான், ஒரு ஹால் அளவு கொடுத்திருக்காரு. அதை அவங்க சர்ச்சா மாத்திக்கிட்டாங்க. மத்தபடி அங்க ஒரு இயேசு படமோ ஒரு மேரி மாதா படமோ ஒரு ஓவியம் கூட இல்லை. நீ எப்படி வந்து இவங்களுக்கு நீ இடம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உயிரோட எரிச்சாங்க. அந்த பன்னெண்டு வயசு குழந்தை அப்படி பரிதவிச்சிச்சு. ஆனா அங்க இருக்க போலீஸ் என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே செய்யல. அங்க இருக்க முதல்வர் என்ன பண்ணாங்க? இதுக்கு நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னாங்க. இத்தனைக்கும் பஞ்சாபை ஆள்றது வந்து ஒரு பெண் முதல்வர் தான். அவங்க வந்து அங்க சிறுபான்மைக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. பட் இந்த விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு நடக்குது. நிறைய பேரால அது எதுவுமே செய்ய முடியல. அப்ப அங்க இருக்கும் கிறிஸ்தவர்களாகட்டும், சீக்கியர்களாகட்டும், பக்தூன்களாகட்டும், இந்துக்கள் யாருமே அங்க நிம்மதியா இல்லை, யாருமே அங்க சந்தோஷமாக இல்லை. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வீடியோ போடணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. என்னுடைய மட்டுமில்லை, எல்லாருமே. ஏன்னா நீங்களாம் பல லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறவங்க உண்மையான விஷயங்களை வெளியே கொண்டு வாங்க, நல்ல விஷயங்களை கொண்டு வாங்க. நம் நாட்டுல பேச வேண்டிய விஷயங்கள் நம் நாட்டுல கொட்டி கிடக்கு. அதை பத்தி பேசாம நீங்க ஒரு நமக்கு அவங்களுக்கும் வந்து சகோதரத்துவமே இல்லை. நம்ம தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் தொப்புள் கொடி உறவு நம்மளுடைய சகோதரர்கள் தான். அங்க இருக்கும் பத்துல ஒரு ஆளு கூட நம்ம மேல ஒரு பாசமோ ஒரு நட்போ எதுவுமே இல்லை. வெறும் வெறுப்பை மட்டும்தான் அவங்க வந்து வளர்த்து வச்சிருக்காங்க, கொட்டி கிடக்கு. அதை வந்து சரி பண்றது வந்து அவ்வளவு சாதாரண விஷயமே இல்லை. இன்னைக்கு நான் பிச்சை எடுத்தா கூட எனக்கு அல்லா இது, எனக்கு அல்லா இதை விதிச்சிருக்கான், அல்லா எனக்கு கொடுப்பான் அப்படித்தான் சொல்லி அவங்கள வந்து ஒரு தேத்திக்கிறாங்க, மனசை தேத்திக்கிறாங்களே தவிர எப்பயுமே வந்து நம்மளும் அவங்களும் வந்து சுமூகமாக போகணுங்கிற ஒரு எண்ணம் அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல்லையும் இல்லை, அங்க இருக்கும் மௌலானாக்களுக்கும் இல்லை, அங்க இருக்கும் இராணுவத்திற்கும் இல்லை, அங்க இருக்கும் மக்களுக்கும் இல்லை. ஏன்னா அவங்களுடைய மைண்ட் செட் அப்படியே உள்ள ஊடுருவி போயிருச்சு. வேரோடு அவங்க வந்து அதை வந்து கேப்சர் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இது சரியாகிற விஷயம் இல்லை. இப்ப இங்க இருக்கும் youtuberகள் தவறு செஞ்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்முடைய அரசாங்கத்திற்கு பதில் சொல்ல வேண்டியது யா யாரும் அரெஸ்ட் பண்றாங்களோ அது அவங்களுடைய கடமை. அவ்வளவு ஈஸியாலாம் வந்து நம்மளுடைய உளவுத்துறை வந்து அஹ் சீக்கிரமா வந்து யாரையும் வந்து டச் பண்ணிட முடியாது. கண்டிப்பாக நீங்கெல்லாம் வந்து இந்தியர்களாக இருக்கணுங்கிறது தான் எங்க எல்லாருடைய எண்ணமுமே. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. அஹ் பாகிஸ்தானில் சிந்து மாகாணத்துல ஒரு மர்மமான நபர்கள் வந்து ஒரு முக்கியமான ஆளை போட்டு தள்ளியிருக்காங்க. அந்த ஆள் யாருன்னா ஷஃபியுல்லா ஹாலித் அந்த ஆள் பேரு. லக்ஷரி தைபாவினுடைய மிகப்பெரிய தலைவர் அந்த ஆளு. நம் நாட்டுல கோயம்புத்தூர்ல நடந்த குண்டுவெடிப்பாகட்டும், ஆஹ் அதே மாதிரி சென்னை சென்னை ஆர்எஸ்எஸ் அலுவலகம் அதை தாக்கு அந்த வெடிகுண்டு வச்சு தாக்குதல் நடத்தினது, இன்னும் பல முக்கியமான விஷயங்கள்ல வந்து அந்த ஆளு முக்கியமாக முக்கியமான கையாளாக இருந்தாரு, மாஸ்டர் மைண்டாக இருந்த ஆளு. அவரை வந்து இன்னைக்கு அன்னோன் கன்மேன், அதாவது முகம் தெரியாத மர்ம நபர்கள் போய் அவரை ஷூட் பண்ணி ஆளை காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வெளியே வந்திருக்கு. இதை பார்த்து பாகிஸ்தான் வந்து என்ன செய்யறது, யார் மேல பழிய போடுறதுன்னு தெரியாம அப்படியே பயந்து ஒடுங்கி நடுங்கி போய் உட்கார்ந்துருக்காங்க. இது வந்து நம்முடைய ரா அமைப்பு. ஏன்னா வந்து பெரும்பாலும் பாகிஸ்தானுக்குள்ள வந்து இதுவரைக்கும் இருபத்தி நான்கு பேரை வந்து அன்னோன் கன்மேன் ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆளை சேர்த்தா இருபத்தி அஞ்சு. இதுக்கு முன்னாடி வந்து அந்த கார்ல வச்சு ஒரு தீவிரவாதியை வந்து போட்டு தள்ளினாங்க இல்லையா, அபு கத்தல் அந்த ஆளு. இப்ப இவரையும் சேர்த்தா இருபத்தாறு பேரை வந்து அன்னோன் கன்மேன் வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இது நம்முடைய ரா அமைப்புன்னு அவங்க எப்பயுமே சொல்லுவாங்க. அங்க சைக்கிள் டயர் வெடிச்சா கூட நம்ம இந்தியாவோட ராதே வந்து வெடிச்சு வெடிக்க வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. பட் இன்னைக்கு இது காலையில நடந்திருக்கு. நம் இந்தியாவில் இருக்கும் பல தாக்குதலுக்கு இந்த ஆள் வந்து முக்கியமான ஆளாக இருந்தப்பட்ட ஆள் வந்து இன்னைக்கு சிந்து மாகாணத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்கானிஸ்தான்ல எல்லாமே வந்து வேட்டு வெடிச்சு கொண்டாடிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.